மாத்தி மாத்தி நம்ம போட்டு பார்த்துட்டோமா? நமக்கான அரசியல் நம்ம எப்பதான் வந்து தேர்ந்தெடுக்கிறது?
சப்போர்ட் பண்ணுங்க ஐயா. நல்லா இருக்கிறீங்களா?
காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு தடவை போடுங்களேன். காசு கொடுக்குறவங்களுக்கே போட்டு போட்டு தான் இப்படி இருக்கு நம்ம தெருலாம்.
வீரப்பன் அப்பாவோட பிள்ளை, மூத்த பிள்ளை வந்திருக்காங்க.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா தங்கச்சி சீமானனுடைய பிள்ளை.
அவரால முடியல, அதனால அவங்க பிள்ளை வந்திருக்கிறோம். சரிங்களா? இது அவங்களுடைய பெரிய பொண்ணு. சரியா? ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ஆ, ரெண்டாவது இடத்துல ஓட்டு போடுங்க.
மைக் ரெண்டாவது பட்டனை மட்டும் அமுத்தி விடுங்க, நீங்க வேற எதையுமே யோசிக்காதீங்க. மைக் சின்னம், இந்த சின்னம், இதை
கொஞ்சம் எல்லாம் பேசி சொல்லுங்க.
எல்லாத்தையும் சொல்லுங்க. சரியா? ஓட்டிருக்கா? ம், எத்தனாவது படிக்கிறீங்க? சரி சரி, அடுத்த வருஷம் அப்போ டுவெண்ட்டி சிக்ஸில் ஓட்டு இருக்கு. ஆ, அப்போ அடுத்து நம்மளுடைய ஓட்டர்ஸ் தான் இவங்களாம். சரி, வரேன்.
வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறி நின்னு பேசிக்கலாமா?
வணக்கம் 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 அண்ணா. வாங்க வாங்க
நல்லது சார்.
வாங்க.
வாங்கம்மா, வண்டியில ஏறி.
பேச சொல்றாங்க, நீங்க அறிவிச்சு விட்டுருங்க.
வெங்கந்தூர் பகுதியை சார்ந்த பாசத்துக்குரிய சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா உங்களை பார்க்க வந்திருக்காங்க. எல்லையாக்க மாவீரனர் வீரப்பனருடைய மூத்த மகள் வித்யாராணி வீரப்பனர்களும் தன்னுடைய தங்கை அபிநயா அவங்களுக்கு மைக் சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடணும்னு கேட்டு வந்திருக்காங்க. முதல்ல வித்யாராணி வீரப்பனர்களும் ஒரு நிமிடம் அவங்கள்ட்ட பேசுவாங்க.
எனது அன்புக்குரிய வெங்கந்தூர் மக்களே வணக்கம். நான் உங்களுடைய சம்மணி வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். நான் கிருஷ்ணகிரியிலிருந்து விக்கிரவாண்டி என் தங்கை அபிநயா அவர்களுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்பா வந்து தமிழ் தேசியம் பேசிய ஒரு தலைவரா இருந்திருக்கிறார். காட்டுக்குள்ள தமிழ் தேசிய கொடியை ஏத்தி வாழ்ந்திருக்கிறாரு. ஆனா அதை சாதிக்கணும்னு நினைச்ச தருணத்துல வந்துட்டு இறந்துட்டாரு. அதன் பின்னாடி அதை கையில எடுத்து நான் அவரோட கொள்கையை நிலைநாட்டணும், சாதிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு தமிழ் தேசியம், தமிழர்களுக்கு ஒரு தமிழ் தலைவர் வேணுன்ற ஒரு வெறியில நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன். என் மக்களாகிய நீங்களும் என் தந்தையை நல்லா அவரோட ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்ந்திருப்பீங்க. எல்லா தலைவர்களும் இது வரைக்கும் பாடுபட்டது மக்களுக்காக யாரு பாடுபட்டாங்களோ அவங்களதான் உண்மையான தலைவரா மக்கள் ஏத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த வரலாற்றுல நிலைத்து வாழ்றது அவர்கள் ஆயிரம் தவறுகள் ஏதோ ஒரு ரீதியில தெரியாம நடந்திருந்தாலும் மக்களுக்காக உயிரை விட்டவங்களை மட்டுமே உண்மையா நெஞ்சில சுமந்து வாழ்ற மக்கள் நம்ம. அப்படி இருக்கும்போது ஆயிரம் ஐநூறு பணத்தை வாங்கி நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கைய நம்ம வந்துட்டு இழந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு அவங்க கொடுக்குறாங்க. அவங்க சம்பாதிக்கிற பல கோடியில இருந்து ஒரு சதவீதம் கூட கிடையாது. நமக்கு கொள்ளையடிச்ச பணத்தை நம்மளுக்கே திருப்பி கொடுத்துட்டு போறாங்க. தயவு செய்து அப்படி கொடுக்குற பணத்தையோ பொருளையோ வாங்கிட்டு சிந்திச்சு, இவங்க வந்தா நமக்கு நல்லது செய்வாங்களா, இவங்க வந்தா நம்ம பிள்ளைங்க நல்லபடியா வளருவாங்களா, நல்லபடியான சமுதாயம் உருவாகுமா? எங்க பார்த்தாலும் கள்ள சாராயம், சாராய கடை, எங்க பார்த்தாலும் ஒரு பள்ளி வந்து நல்ல இயக்கத்துல இல்ல, ஒரு பள்ளிக்கு நல்ல ஆசிரியர் இல்ல, ஒரு கல்வித்துறை வந்து சரியா செயல்பட மாட்டேங்குது. ஆனா சாராயத்துறை நல்லா செயல்படுது. இது என்ன நாடு, என்ன மாதிரி தலைமையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்? தயவு செய்து சிந்திக்கணும், நம்ம தான் சிந்திக்கணும். நம்ம சிந்திக்கல அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலையில வாழ பழக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்ந்து ஒரு கஷ்டப்பட்டோம் இல்லைங்களா, அதை விட மிச்சமான கஷ்டம் நம்ம பிள்ளைங்க அனுபவிக்க வேண்டியதா போயிடும். தயவு செய்து சிந்திங்க. இப்படி ஒரு நாட்டை உங்க அப்பா யோசிக்கல, இப்படி ஒரு நாட்டுக்காக உங்க அப்பா உயிர் விடல. உங்க அப்பா யோசிச்சதெல்லாம் மக்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்றதுதான். சுதந்திரமான வாழ்க்கைன்னா என்ன? இந்த மாதிரி மோசமான ரோடு, இப்படி கிளீனா இல்லாத இடம், இதுதான் சுதந்திரமான நாடா? நம்மளோட அடிப்படை தேவைகளையே பூர்த்தி செய்யறதுக்கு ரெடியா இல்லாத தலைவர் நமக்கு எதுக்கு? சிந்திங்க. நம்ம போட்டுட்டு இருக்கிற சூரியன், ரெட்டை இலை போட்டுட்டு இருக்க இந்த மாத்தி மாத்தி எது இது வரைக்கும் தலைவரா வந்தாங்களா? ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, செய்யலன்னா மாத்துங்க, யோசிங்க. கொடுத்து கொடுத்து திரும்ப ஒரே ஆளை உட்கார வச்சுன்னா தப்புதாங்க செய்ய யோசிப்பான், கொள்ளதான் அடிப்பான். கொள்ளை அடிக்கிறதுக்கு நீங்க துணை போறீங்க. எங்க அப்பாவை கொள்ளக்காரன் கொள்ளக்காரன் எல்லாம் பேசினாங்க, ஆனா நாட்டையே பிரிச்சு பிரிச்சு கொள்ள கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறானுங்க. யோசிங்க, தயவு செய்து யோசிங்க. எங்க அப்பாவை கொள்ளக்காரன் பேசினப்ப நீங்க எல்லாம் கூட நின்னீங்க. எங்க அப்பா கொள்ளக்காரன் இல்லைன்னு நீங்க எங்க அப்பா கூட துணை நின்னீங்க. நீங்க கொள்ளைங்க கூட நீங்க நின்னாதீங்க. தயவு செய்து உங்களோட வீரப்பனாரோட மகன் நான் பேசுறேன். எங்க அப்பாவோட எண்ணத்தை உணர்ந்து வந்து உங்ககிட்ட நான் நிக்கிறேன். என் தங்கைக்கு ஆதரிச்சு மைக்கு சின்னத்துல ஓட்டு போட்டு எந்த பாகுபாடும் தயவு செய்து பார்க்காதீங்க. யார் நல்ல மனிதரோ, யார் மக்களை பத்தி யோசிப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. என் தந்தை இருந்திருந்தாலும் அதுதான் செஞ்சிருப்பார். நன்றி.
நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதை உரத்து சொல்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நாம் தமிழர் கட்சி யாருக்கும் எதிரான கட்சி இல்லைங்க. உண்மையிலுமே எல்லாரும் நல்லா வாழணும்னு நினைக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அண்ணன் செந்தமிழன் சீமான் எல்லாத்தையும் அன்பு நேசிக்கிறார்.
ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா,
எங்களையும் அப்படியே சொன்னாரு, எல்லாருமே உங்களுடைய ரத்த உறவுகள் தான், நீங்க யாரையும் யாரையும் குறை சொல்லாதீங்க, எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு தான் எங்கள்கிட்ட அன்பா சொல்றாரு. அப்படிதான் நாங்களும் இந்த களத்துல நிக்கிறோம். எல்லாருமே நம்ம உறவுகள், எல்லாரும் நல்லா இருக்கணும். நாளைக்கு இன்னைக்கு இந்த மரத்தடி நல்லா நிக்கிறோம், இந்த மரத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு அரசியல் வேணும்னு தான் நம்ம நிக்கிறோம். அதான் உங்களுடைய எல்லாத்துக்கும் அன்புக்கு நன்றி, வாழ்த்துக்களுக்கு நன்றி. ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவரோட பிள்ளையோட மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீங்க வெல்ல வைக்கணும்.
வாய்ப்பு கொடுங்க.
ரொம்ப நன்றி. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள், அண்ணா ஐயா ரொம்ப நன்றிங்க. ஒவ்வொருவரும் அன்பா கொடுக்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய எளிய பிள்ளைகள் தான் இங்க வந்திருக்கிற கூட்டம். அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால வேலைகளை விட்டுட்டு இந்த கடமை செய்யணும்னு வந்திருக்கக்கூடிய கூட்டம். எல்லாரையும் நம்ம நேசிக்கிறவங்களா அந்த மண்ணில ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். அதுக்கான ஒரே வாய்ப்பு உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டு வெல்ல வைக்கணும். ஏன்னா இது அபிநயாவுடைய வெற்றி ஆகாது, இந்த மண்ணினுடைய வெற்றி, விக்கிரவாண்டி மக்களினுடைய வெற்றி, ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தினுடைய வெற்றியாகத்தான் மாறும். இது மாற்றம் இல்லை. நமக்கு திராவிட கொள்கை தத்துவமே வந்து சிக்கலா இருக்க வழியே அது அன்றைக்கு சரியா இருந்தது, இன்றைக்கு தவறா இருக்குது. ஆனா இன்னைக்கு தமிழ் தேசிய தத்துவம் மேலிருந்து வந்து கொண்டிருக்கிறது.
தமிழர் அப்படிங்கிற பெருமை இனத்தின் அடையாளத்தோடு நின்று ஒரு முறை வாய்ப்பு செலுத்துங்கன்னு நாங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் உங்களுடைய அன்பு மகன், மருத்துவர், படித்தவர், பண்பாளர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து ஒரு பணியை செய்ய லட்சிய உறுதியேற்று இந்த களத்தில் இருக்கின்ற உங்களுடைய அன்பு மகன் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மகிழ்ச்சி முதலில் நீங்க ஓட்டு போடணும் அன்போட கேட்டுக்கிற ஒரு மகிழ்ச்சின்னா நம்முடைய சின்னம். இனமானம் காப்பதற்காக நாங்கள் இப்ப இந்த வேகாத வெயில்ல வந்து ஒரு வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கோம். இளைய பிள்ளைகளே, புரட்சியாளர்களே, நீங்க சிந்திச்சா நிச்சயம் இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களுக்காக வந்து கொண்டிருக்கின்றார். வெறும் வாக்கினை மட்டும் கேட்டு உங்களுடைய அபிநயா வரல. இந்த மண்ணிலே வரும் தலைமுறைக்கான ஒரு தீய அரசியல் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களோட அக்கா அபிநயா அவங்க வந்துருக்காங்க. மருத்துவத்தின் மகத்தான சேவைகள் அவங்களை தற்போது மக்களுக்கு செய்கின்ற சேவை தேவை என்று கருதிதான் வந்திருக்காங்க. ஏதோ முன்னால போறாங்க அப்படின்னா வந்தவிடாத வீரத்தோட மண்டியிடாத மானத்தோடு வந்த செந்தமிழன் சீமானவருடைய புலிப்படைகள் போறாங்க. ஏன் போறாங்க? தன்னுடைய இனம் ஒன்றாகவே ஒரு லட்சிய உறுதியோடு போறாங்க. இது கூட்டி வந்த காசு கொடுத்து கூட்டி வந்த கூட்டம் அல்ல, லட்சிய உறுதியேற்று இருக்கின்ற இளைய பிள்ளைகள் பாருங்க. எல்லா சின்ன சின்ன பிள்ளைங்களும் இருப்பாங்க. இருக்கவே நான் தான் மூத்தவனா இருப்பேன். அப்படிப்பட்ட இளைய பிள்ளைகளை வலிமைப்படுத்துவது உங்களோட கடமை, உங்களோட கையில் இருக்குன்னு உரிமையோட கேட்டு உங்களோட பொண்ணை ஏற்றுட்டு அன்பு செலுத்துறீங்க. ரொம்ப மகிழ்வா இருக்கு. ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாக்கு தான் இன்னைக்கு எல்லாத்தையும் அதிகாரத்தை தீர்மானிக்கிற அந்த அதிகாரத்தை கொடுத்த எளிமையா வேலை செஞ்சா முடியும். செல்லுகின்ற இடங்கள்லாம் சாக்கடை இங்க பாருங்க, பக்கத்துல சாக்கடை தேங்கி நிக்குது. நான் இதோட மூவாயிரம் இடம் வந்துட்டு இந்த ஊருக்கு, ஆனா சாக்கடை பாருங்க அப்படியே நிக்குது. இதனால வந்து நோய் வருது, மனிதர்கள் வாழ முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவது. நோயற்ற வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. அப்ப அதுக்கான அடிப்படை தேவைகள் கூட செய்யப்படாத இந்த எண்ணங்கள் கிராமத்தில் சாலை வசதி, சாக்கடை வசதியாக நாம் முதலில் செய்தாக வேண்டும் என்ற லட்சிய உறுதியேற்று அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய அன்பு தந்தை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் வரவேற்கின்ற எல்லைகாத்த மாவீரன் வீரப்போருடைய மூத்த மகள் உங்களுக்கு பிடிக்கும் அப்பாவை எல்லாத்துக்கும் காட்டுக்கு வந்துட்டு நாட்டை காப்பாற்றினார். யாருக்கு மக்களுக்கு என்ன சிக்கலோ உடனடியாக நிறைவேற்றினார்.
அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. உங்க வீட்டு பிள்ளைங்க உங்ககிட்ட ஓட்டு கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்கறது? நீங்க வந்து ஒரு அதிகாரத்திற்கு எங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. இந்த ஒரு தடவை கொடுத்து பாருங்க. ரெண்டு வருஷம் தானே கேட்கறேன், இன்னும் ரெண்டு வருஷம் தானே பாக்கி இருக்கு. ஆஹ் நீங்க கையெடுத்துலாம் கும்பிட வேணாம், ஒரு ஓட்டை மட்டும் போடுங்க போதும். சரிங்களா? வரேன் வரேன் வரேன். சரிங்கம்மா. ஆ ஒரு தடவை போட்டு தான் பாருங்களேன். ஆ ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. எத்தனை தடவை தான் அவங்களுக்கே போடுவீங்க? உங்க பேத்திங்களுக்கெல்லாம் எப்பதான் வாய்ப்பு கொடுக்கறதா இருக்கீங்க? நாங்களும் வேகாத வெயில்ல பதிமூணு வருஷமா கத்துறோம். எங்களை நம்ப மாட்டீங்க, மத்தவங்கள நம்புறீங்க. சரியா? ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. இந்தாங்கம்மா. ஆ சரி, ரெண்டாவது இடம் சரிங்களா? மறந்துடாதீங்க. ஆ
போயிட்டு வரேங்க.
அந்த பிள்ளைக்காக தான் போராடிட்டு இருக்கோம். ஒரு தடவை தான் மாத்தி போடுங்களேன், ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா.